Sura universe.
Sura universe நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இலக்கியத்துறையில் என்னை வளர்த்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வளர்த்து விட்டதில் மிகப்பெரிய பங்கு அப்படின்றது ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். மஞ்சரி பத்திரிகை என்னை எந்த அளவுக்கு வளர்த்து விட்டது அப்படின்றது, அதற்கு நிகராக என்னை வளர்த்த அருமையான பத்திரிகை தாமரை. தாமரை அப்படின்னு சொல்லி இந்த பேரை சொல்லும்போதே முற்போக்கு சிந்தனை கொண்ட மனிதர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தாமரையில வந்து ஒரு படைப்புகள்லாம் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே கட்டாயம் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஜனசக்தி அலுவலகத்திலிருந்து வந்த அருமையான இலக்கிய மாத இதழ் தாமரை. அந்த பத்திரிகை வந்து என்னை எந்த அளவுக்கு வளர்த்துருக்கிறது அப்படின்றத இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு நான் நினச்சி பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்கிறது. 1980ஆம் ஆண்டு அப்போ வந்து ஃபிலிமாலயா பத்திரிகையினுடைய இணை ஆசிரியராக நான் வந்து பணியாற்றிக்கிட்டு இருந்தேன். பாரிஸ் கார்னரில் ஹைகோர்ட்டுக்கு நேராக எதிர உயர்நீதிமன்றம், அதுக்கு நேர் எதிரில் பிரான்சிஸ் ஜோசப் ஸ்ட்ரீட் அப்படின்ற தெருவில் தான் ஃபிலிமாலயா பத்திரிகை ஆஃபீஸ் இருந்துச்சு. எம்ஜி வல்லபன் வந்து எடிட்டர், நான் அந்த பத்திரிகையினுடைய இணை ஆசிரியர் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்த ரோடு பிராட்வே, அந்த பிராட்வேயில் தான் ஜனசக்தி அலுவலகம், ஜனசக்தி பிரஸ் அங்கே தான், ஜனசக்தி பத்திரிகை அங்கிருந்து தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஜனசக்தி அலுவலகத்திலிருந்து வந்த மாத இதழ் தான் தாமரை. அப்போ நான் ஃபிலிமாலயா பத்திரிகையில் வேலை பார்த்தேன்னா அதுக்கு அடுத்த தெருவு தானே, அதனால் அப்படியே மத்தியான நேரம் ஆச்சுன்னா நான் அப்படியே ஜனசக்தி ஆஃபீஸுக்கு போவேன். ஜனசக்தி ஆஃபீஸுக்கு போய் அப்போ பொறுப்பாசிரியராக சோமு அப்படின்னு ஒருத்தர் வந்து பொறுப்பாசிரியராக இருந்தார். அவர் மீசை கொஞ்சம் முறுக்கு மீசையெல்லாம் வச்சுருந்தனால நண்பர்களை வந்து மீசை சோமு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த சோமுவை வந்து நான் போய் நேரடியாக போய் பார்க்குறேன். பார்த்து இது மாதிரி நான் சாவி பத்திரிகையில் இருக்கிறேன், சப் எடிட்டராக வேலை பார்த்தேன், இப்போ ஃபிலிமாலயா பத்திரிகையில் சப் எடிட்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன், அடுத்த தெருவில் தான் ஆஃபீஸு, இந்த தாமரை புக்கெல்லாம் நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிவிட்டு என்னை வந்து அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்தி அப்படின்னு போது அப்போ மலையாள இலக்கியங்கள்லாம் நான் மொழிபெயர்த்து எப்படி இப்படின்ற விஷயம் தாமரை இதில் ஜனசி இதிலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குல்ல, ஆல்ரெடி மஞ்சரியிலலாம் வந்திருக்கு. வந்ததெல்லாம் நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன். இது மாதிரி வைக்கம் முகமது பஷீருடைய மதில்கள், வைக்கம் முகமது பஷீருடைய காதல் கடிதம், பிரேமலேகனம், அதுக்கு பிறகு அவருடைய ஜீவித நிழல் பாடல்கள், நிழல்கள், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி மஞ்சரியில் இதெல்லாம் பப்ளிஷ் ஆகிருக்குன்ற விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட நான் சொல்லி அறிமுகமான பிறகு டெய்லி நான் சந்திக்கக்கூடிய நண்பர் தானே, அப்படி வந்த பிறகு அப்படியே நான் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய கதைகள்லாம் அவர்கிட்ட கொடுப்பேன். கொடுத்த பிறகு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 12 மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அநேகமாக என் கணிப்பு அந்த காலகட்டத்தில் அந்த 86, 81, 82, 83 அந்த காலகட்டம் இருக்குல்ல, 12 மாதமே என் கதை இருக்கும் தாமரையில். தாமரையில் என் கதை இல்லாத மாதமே இருக்காது. எவ்ரி மந்த்து என் கதை ஒன்று இருக்கும், கட்டாயம் இருக்கும். அப்படி அதை வந்துக்கிட்டு இருந்துச்சு. சோமு வந்து எனக்கு அந்த அளவுக்கு என்னை ரொம்ப சோமுக்கு பிடிக்கும். என்னோடய எழுத்துக்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை, மதிப்பு.
என்னுடைய படைப்புகள் மேலே உயர்ந்த எண்ணம் அவருக்கு, சோமுக்கு. அப்படியே ரசித்து ஒவ்வொரு கதையும் படித்து பாராட்டுவார் என்ன. அப்படி இன்னும் சொல்லப்போனால் சப்தங்கள்னு சொல்லிட்டு வைக்கம் முகமது பஷீருடைய நாவல், அதை மொழிபெயர்த்து மஞ்சரியில் போய் கொடுத்து அப்படின்போது மஞ்சரி ஆசிரியர் தானா சேனாபதி என்கிட்ட ரொம்ப இது பண்ணியே வருத்தப்பட்டே சொன்னார். அதாவது நம்ம இந்த எங்களுக்குன்னு சில ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸ் ரெகுலேஷனுக்குள்ளேருந்து அந்த பேட்டர்ன் படைப்புகள் தான் போட முடியும். இதில் வந்து பஷீர் எழுதினால் கூட இதில் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இலக்கணத்திற்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி வரும்போது இங்கே இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கதையை கொஞ்சம் போடுறது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிற கூடாதுன்ற மாதிரி சொன்னார். நான் இதை வந்து சோமுகிட்ட நான் சொன்னேன் இந்த விஷயத்தை. உடனே சோமு சொன்னாப்புல, அந்த கதை நீ கையில் வச்சுருக்கேன் இருக்குது அப்படின்னு, அது கொண்டு வந்து கொடு, தாமரையில் போட்டு விட்டுறேன். அப்படியே ஒரு தாமரையில் ஒரு 40 பக்கம் அந்த கதை வந்துச்சு ஒரே இஷ்யூலேயே. ஏதோ ஒரு தீபாவளி ஸ்பெஷலாக என்னத்தையோ ஒன்றில் போட்டு ஃபுல் கதையை போட்டு விட்டார் ஒரு குறுநாவலையே. அப்படி குறுநாவல்ன்றது பஷீர் இது வந்து எப்படின்னா, அவருடைய குறுநாவல், இங்கே நம்ம குறுநாவல்ன்றது பஷீருக்கு நாவல் 40-50 பக்கம் தான் இருக்கும். அதை பஷீர் நாவல், பஷீரின் டைப் ஆஃப் நாவல்ஸ்னு கேரளாவில் சொல்லுவாங்க. அவர் நாவலே அவ்வளோதான் இருக்கும். அப்படி அது நாவல், அது அந்த சப்தங்கள் அது அப்படியே அதில் வந்துச்சு தாமரையில். இதேமாதிரி தாமரையில் நிறையா மேக்சிம் கார்கினுடைய படைப்புலாம் நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ரஷ்ய கதையெல்லாம் கூட, மலையாள கதைகள் நிறைய மொழிபெயர்த்திருக்கேன். நிறைய மொழிபெயர்த்து நிறைய கதைகள் பப்ளிஷ் ஆகி, நீங்கள் நல்லா யோசிப்பாங்க, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கண்டினியூஸாக ஒரு பத்திரிகையில் வந்து கதைகள் வந்து நான் மொழிபெயர்த்த கதைகள்லாம் கண்டினியூஸாக தாமரையில் வந்துச்சு அப்படின்னா, அந்த தாமரை அலுவலகத்திற்கு நான் அங்கே போகும்போது தான் அப்படியே சோமு இருக்கும்போது சோமுடைய நண்பர் TS Ravindradas அவர் வந்து அதில் சப் எடிட்டராக ஜனசக்தியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். மூப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, அவர் அதில் வந்து சப் எடிட்டர். அப்போ தா பாண்டியன் வந்து அங்கே இருப்பார். தா பாண்டியன் வந்து இருக்கும்போது அப்படியே பார்ப்பேன். அது பிறகு தொமுசி ரகுநாதன், KCS Arunachalam, RK Kannan, இவங்களெல்லாம் பார்ப்பேன். இவங்க எல்லாருமே வந்து சோவியத்து நாடு, சோவியத் லேண்ட் இருக்குல்ல, சோவியத் லேண்டில் வந்து KCS Arunachalam, தொமுசி ரகுநாதன்லாம் KCS அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பத்திரிகையில் வேலை பார்த்து கம்யூனிஸ்ட் கட்சி CPI, அதனால் ஜனசக்தி ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அங்கே தான் சோமு வந்து எனக்கு இவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தினார். KCS அருணாச்சலத்தை அறிமுகப்படுத்தினார், தொமுசி ரகுநாதனை அறிமுகப்படுத்தி வச்சார், RK கண்ணனை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு, அவங்க வந்து நான் இந்த மொழிபெயர்ப்பு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால, அப்போ என்ன 1980 என்ன இருக்கும், 80 என் வயசு 24 வயசு தானே, 24. அவங்களாம் நம்ம தந்தை ரேஞ்சில் இருக்க, அப்பா வயசில் இருக்கவங்க, அது அவ்வளோ பேரும். அது அவங்க அப்படியே ஒரு அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தால் என் வயசில் மகன் இருப்பாங்க எல்லாருக்கும். அப்படி அவங்க அன்பு பாசத்தோடு நம்ம மேலே இவ்வளோ உயர்ந்த அருமையான இலக்கியங்கள்லாம் நான் தமிழில் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்போது ரொம்ப பாசத்தோடு என்னை எல்லாருமே பார்த்தாங்க, நினச்சாங்க. அவங்கள வந்து ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய மனிதர்கள் இல்லையா அவங்கெல்லாம். தோமுசி ரகுநாதன்லாம் வந்து அப்படியே புதுமை புத்தனை பற்றிலாம், புதுமை புத்தனுடைய ஆட்டோபயோகிராஃபி அதெல்லாம் அவர் எழுதினா தானே அவருடைய பயோகிராஃபியெல்லாம். அவர் அது பஞ்சும் பசியும் இதெல்லாம் எழுதி, அது பிறகு ஒவ்வொரு விஷயங்களும் அப்படியே KCS Arunachalam ஒரு மிகச்சிறந்த முற்போக்கு கவிஞராக எந்த அளவிற்கு புகழ்பெற்ற மனிதராக இருந்தார் அப்படின்னு ஆர்கே கண்ணன், ஜெயகாந்தனே ஆர்கே கண்ணனை குருநாதராக நினச்சி அப்படின்னா, அப்போ ஆர்கே கண்ணனை ஜெயகாந்தன் குருநாதராக நினச்சப்ப ஆர்கே கண்ணனுடைய லெவல் எவ்வளவு யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட மகத்தான மனிதர்களையெல்லாம் ஜனசக்தி அலுவலகத்தில் நான் சந்தித்தேன். அதனால தான் நான் இலக்கியத்துறையில் அங்கங்கே என்னுடைய அனுபவங்களை பெற்று அப்படி இப்படிலாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, பின்னாடி சினிமா துறைக்கு வந்து நான் பிஆர்ஓவாகி மக்கள் தொடர்பாளராக 35 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி அப்படிலாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆரம்ப காலத்தில் எப்படிப்பட்ட அனுபவங்களையெல்லாம் நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு அப்படியே ஜனசக்தி ஆஃபீஸ்குள்ளெல்லாம் நுழைஞ்சி ஜனசக்தியில் பணியாற்றக்கூடியவர்களோடெல்லாம் நட்பு கிடைத்து, அதில் இருக்கக்கூடிய பல எழுத்தாளர்களெல்லாம் சந்தித்து, பல பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசி நட்பு கிடைத்து அப்படின்றதெல்லாம் ஒரு சும்மா நினச்சி பார்க்க முடியுமா? அதெல்லாம் ஒரு காலத்தில் இந்த சோமுனால எனக்கு கிடைச்சது. அதேமாதிரி இளவேனில் எனக்கு பழக்கமானதே ஜனசக்தி ஆஃபீஸில் தான். ஜனசக்தி ஆஃபீஸில் வந்து அப்படியே இளவேனில் அங்கே வரும்போது இளவேனில வந்து எனக்கு சோமு தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்படி இளவேனில் எனக்கு அங்கே தான் நண்பராக கிடைக்கிறார். 1980ல் 1980ல் இளவேனில் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருந்த, எழுத்தாளராக இருந்த, கவிஞராக இருந்த, ஓவியராக இருந்த இளவேனில் மேக்சிம் கார்கியினுடைய அப்படியே பரம ரசிகன் அப்படின்னு என்ன சொல்லப்போனால், அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. மேக்சிம் கார்கி வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லப்போனால், அவர் பிறந்தது மார்ச் 28 அப்படின்னா, அந்த மார்ச் 28 தான் என்னுடைய பிறந்த நாள். அந்த மார்ச் 28 தான் இளவேனிலுடைய பிறந்த நாள். மேக்சிம் கார்கி பிறந்த அன்றைக்கி தான் நாங்கள் ரெண்டு பேருமே பிறந்திருக்கிறோம் அப்படின்போது நான் இளவேனில்கிட்ட பல நேரங்களில் சொல்லுவேன், எப்படிப்பட்ட ஒரு மேதை பிறந்த அன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் பிறந்திருக்கோம், யோசிச்சு பாருங்கள். ஒரு வகையில் பெருமைங்க நமக்கு, மேக்சிம் கார்கி பிறந்த அன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் பிறந்திருக்கோம், அந்த வகையில் நம்ம சந்தோஷப்படலாம் வாழ்க்கை உள்ளவே அப்படின்ற மாதிரி நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன் அப்படின்ற. அதனால் வந்து தாமரையில் வந்து நிறைய என்னுடைய படைப்புகள் நிறைய வந்திருக்கு பிரசுரமாகி. அதுக்கு முழு முழு காரணம் வந்து என்னுடைய நண்பர், ஆருயிர் நண்பர் சோமு தான் காரணம். அவர் இருந்ததுனால தான் அவ்வளோ படைப்புகள் வந்து அப்படின்றதுல. அது பிறகு அந்த காலத்தில் அந்த படைப்புகள்லாம் வந்து அப்படியே காலங்கள் ஓடி போய் அப்படி இப்படிலாம் ஆன பிறகு பின்னாடி நான் எதுக்காக சொல்கிறேன்னா, 2000க்கு பிறகு புதுமை பித்தன் பதிப்பகம், சந்தியா பதிப்பகம் வந்து என்னுடைய புத்தகங்களை எல்லாம் போட்டு பப்ளிஷ் பண்ணின்ற ஒரு காலம் வந்துச்சுல. அப்போ வந்து என்னுடைய அருமை நண்பர் இளைய பாரதி என்கிட்ட வந்து இதை மாதிரி சொல்லி, இந்த பதிப்பகத்தில் நிறைய புத்தகங்கள் போடுறதா இருக்கியா, நீர் அந்த காலத்தில் அந்த மஞ்சரியில் பண்ணது, தாமரையில் பண்ணது அதெல்லாம் கையில் இருக்காங்க, இல்லை நான் எதுவுமே இல்லை, என்ன அது இப்படி இல்லைன்னு சொன்னால் எப்படியா, யோ தாமரையிலலாம் எவ்வளோ படைப்புகள் எழுதியிருக்கிறது, எவ்வளோ டிரான்ஸ்லேஷன் அந்த காலத்தில் தாமரையில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணுவியா அப்படின்னு வரும்போது, எதுக்காகனா அந்த தாமரையை பற்றி பேசிட்டு வர்றதுனால இந்த லிங்கையும் இப்போ நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு அந்த என்னோடய 24 வயசு 25 வயசுல நான் பண்ணிக்கிட்டு இருந்தது போக 2000க்கு வந்தாச்சு. இப்போ 80லேருந்து 2000க்கு வாங்க, 20 வருஷம் அப்படி தள்ளி வாங்க. அப்போ 24 வயசு 25 வயசு வரவன் இப்போ மறுபடியும் 20 வயசுக்கு போகும்போது 45 வயசுக்கு மேலே 2000க்கு வந்துடுது. அப்போ 2000க்கு வரும்போது அப்படி என்னோடய வயசு 44 வயசு அப்படின்னு வரும்போது அந்த ஸ்டேஜில் அந்த ஜனசக்தி அலுவலகம்லாம் இங்கே வந்துருச்சு, டி நகருக்கு வந்தாச்சு. பாலன் இல்லம், சிவாஜி சார் வீட்டு பக்கத்தில், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய வீட்டு பக்கத்தில் கூடிய பாலன் இல்லம், பாலன் இல்லத்துக்கு வந்து ஜனசக்தி ஆஃபீஸ் இங்கே வந்துருச்சு, தாமரை இங்கே வந்துருச்சு. அந்த சோமு வந்து அதுக்கு பிறகு அப்படி பல நேரங்களில் அதில் இருந்து அந்த தாமரையெல்லாம் விட்டு வெளியே வந்தாச்சு. அவர் வெளியே வந்து நம்ம சேதுராமன் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் அவர் கூட இருந்து அவங்க வந்து அப்படியே அந்த அவங்களுடைய உணவகத்தெல்லாம் ஒரு மேனேஜராக இருந்து பார்த்துக்கிட்டு அப்படி இப்படின்ற பேட்டர்லாம் ஆகும்போது அப்போ கூட என்னை பார்ப்பார், பேசுவார். சோமு இந்தியன் காஃபி ஹவுஸில் சந்திப்போம், பேசுவோம். இளவேனில், சோமு, நாங்கள் 3 பேருமே சந்தித்து பேசும்போது அந்த காலத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் அசை போடுவோம். அப்போ வந்து சோமுகிட்ட நான் சொல்லுவேன், இந்த எப்படிப்பட்ட ஒரு ஒரு அருமையான காரியத்தை நீங்கள் அந்த காலத்தில் எனக்கு பண்ணியிருக்கீங்க. என் கதையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு படைப்புகளை நீங்கள் போட்டிருக்கீங்க தாமரையில். நீங்கள் இல்லைன்னா அவ்வளோ படைப்புகள் வந்திருக்காதுங்க அந்த காலத்தில். எப்படிப்பட்டது உங்கள் மூலம் நான் எவ்வளோ பேர் எனக்கு அறிமுகமாயிருக்காங்க, எவ்வளோ பெரிய எழுத்தாளர்கள்லாம் அறிமுகமாயிருக்காங்க அப்படிலாம் அவர்கிட்ட நான் சொல்லுவேன். அவர் சொல்ல, நீ 1000 சொல்லு, அது உன்கிட்ட டேலண்ட் இருக்குது, நீ எவ்வளவு கடுமையாக உழைச்சிருக்க, எவ்வளோ படைப்புகள் இப்போ கூட நீ பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு. இனிய உதயத்தில் நீ பண்ணுறது ஃபுல்லாகவே படிக்கிறேன் ஒவ்வொரு மாதமுமே. எப்படிப்பட்ட காரியத்தை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நீ பண்ணிக்கிட்டே இருக்க, உன் மேலே எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா, எவ்வளோ பெருமை தெரியுமா. நான் எத்தனை பேர்கிட்ட வந்து நின்னுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா. ஆரம்ப காலத்தில் ஒரு 24 வயசு பையனாக வந்து தாமரை ஆஃபீஸில் வந்து நின்ன ஒரு இளைஞன் இவர். அப்படி தாமரையில் அந்த காலத்தில் அவருடைய எழுத்தை பார்த்து நான் என்கரேஜ் பண்ணி அவ்வளோ இதை போட்டேன். இன்றைக்கும் இத்தனை வருஷத்துக்கு பிறகும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காப்புலன்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். உன்னை பற்றி எவ்வளோ பெருமையாக எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா நான் அப்படின்னு. இன்றைக்கி சோமு இல்லை, சோமு இறந்தாச்சு. என்னை வளர்த்த ஒரு ஒரு மிகப்பெரிய மாமனிதர் இறந்துட்டார் அப்படின்றது சோமு என் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் அப்படின்றது ஒன்று. இது போக அந்த புத்தகங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படிங்கும்போது அப்புறம் நான் வந்து ஜனசக்தி ஆஃபீஸ், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜனசக்தி ஆஃபீஸ்க்கு நான் போனேன். சிவாஜி சார் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜனசக்தி ஆஃபீஸ் போய் அங்கே போய் சி மகேந்திரன், அவர் தான் இப்போ தாமரை பத்திரிகையினுடைய ஆசிரியர், அவர்கிட்ட போய் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன். சி மகேந்திரன் நான் அண்ணன்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சுரான்னு பேர் சொல்லி கூப்பிடுவார், நான் அண்ணன்னு கூப்பிடுவேன். அவர்கிட்ட போய் அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்திட்டு இப்படிலாம் அந்த காலத்தில் நான் பண்ணியிருக்கேனே, இதை புத்தகமாக கொண்டு வரதா இருக்குது, கொஞ்சம் என்கிட்ட அந்த காப்பீஸ்லாம் கிடையாது, தாமரையெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு கதை கூட என்கிட்ட கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது செராக்ஸ் மாதிரி ஏதாவது எடுக்கணுண்ணே, அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ண முடியுமாண்ணே அப்படின்னு. அப்போ சரின்னு சொல்லிட்டு எனக்கு பரிணாமன் தான் கூட்டு போய் எனக்கு ஆக்சுவலாக மகேந்திரன் அறிமுகப்படுத்திச்சார் அங்கே. அது பிறகு மகேந்திரன் வந்து அந்த அங்கே இருக்கிற லைப்ரரி இன்சார்ஜ் ஒருத்தர்கிட்ட சொல்லி, இவர் வந்து சுரான்னு சொல்லி பேர், இவர் நிறையா வந்து கதைகள் நிறையா பண்ணி தாமரையில் வந்திருக்கு, அவர் எந்தெந்த வருஷம் சொல்கிறாரோ அதெல்லாம் வந்து லைப்ரரியில் இருந்து அவருக்கு அந்த வால்யூமில் இருந்து எடுத்து கொடுங்க, அவர் செராக்ஸ் எடுத்துகிட்டு அந்த வால்யூமை கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அந்த வால்யூமெலாம் எடுத்து கொடுத்து அதுக்கு பிறகு அதை ஒவ்வொன்றா நான் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா. ஏன்னா இப்போ நாங்கள் 44 வயசு 45 வயசு நான் பார்க்கும்போது, நான் 24 வயசு இருக்கும்போது 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படிப்பட்ட எவ்வளவு இலக்கியங்களை மொழிபெயர்த்திருக்கிறேன் வயசு கம்மியாக இருக்கும்போது அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் மொழிபெயர்த்த படைப்புகள் தான் தாமரையில் வந்து 12 மாதம்னா 12 இஷ்யூலே வந்திருக்கு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது சார் இளைஞனாக இருக்கும்போது எவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்கிறோம், எவ்வளோ படைப்புகள் வந்திருக்கு தாமரையில் அப்படின்னு நினச்சி அதெல்லாம் செராக்ஸாக எடுத்து பின்னாடி புத்தகமாக வந்துன்னு இருக்குல்ல, அந்த புத்தகத்து கலெக்ஷன்ஸில் இதெல்லாம் வந்து வந்துச்சு, வந்து புத்தகமாக வந்து பின்னாடி வந்துச்சு. அதில் தாமரையில் வந்ததெல்லாம் புத்தகமாக கொண்டு வந்துட்டேன், வந்துருச்சு அப்படி வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு காரியத்தை வந்து அந்த காலத்தில் நான் செஞ்சுருக்கேன். அதற்கு அந்த தாமரை, அந்த லெஃப்ட் ஓரியன்ட் ரைட்டிங்ஸ்ன்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அந்த லெஃப்ட் ஓரியன்ட் ரைட்டிங்ஸ் அப்படின்றதில் வந்து எனக்கு வந்து அந்த ஆர்வத்தை உண்டாக்கி இடதுசாரி இலக்கியங்களை அதிகமாக நான் வாசிப்பதற்கு மூல காரணமாக இருந்த பரிணாமனை பற்றி நான் பல நேரங்களில் வந்து நான் பேசியிருக்கேன். நேரடியாக சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ட்டெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். பரிணாமன் எந்த அளவிற்கு இடதுசாரி இலக்கியங்கள் நான் வாசிப்பதற்கு உந்து சக்தியாகவும் தூண்டுகோலாகவும் இருந்திருக்கிறார் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். பரிணாமனுக்கு பிறகு இடதுசாரி பத்திரிகையான தாமரையில் என்னுடைய அருமையான மொழிபெயர்ப்பு படைப்புகள் பிரசுரமாகி வருவதற்கு காரணமாக இருந்த சோமு என்ற மீசை சோமு இன்னைக்கு இல்லை, அவர் இந்த மண்ணை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். இந்த பிரிந்து போயிருக்கக்கூடிய இந்த நிலையில் என்னை வளர்த்த மாபெரும் மனிதரான சோமுவை நன்றியுடன் நான் வந்து நினச்சி பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். லெஃப்ட் ஓரியன்ட் பீப்புள் மத்தியில் வந்து சுரா அப்படின்ற பேர் ஓரளவுக்கு தெரியும் பல பேருக்கு, நிறைய பேருக்கு, மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கு காரணம் தாமரையில் என்னுடைய மொழிபெயர்ப்பு படைப்புகள் அந்த காலத்தில் பிரசுரமானது தான் அப்படின்றத உண்மை. அதனால் வந்து என்னுடைய இலக்கிய பயணம் அப்படின்றது இல்லையா, அதில் வந்து தாமரையின் பத்திரிகையினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அந்த தாமரை பத்திரிகையில் என்னுடைய படைப்புகள் பிரசுரமாகி வருவதற்கு மூல காரணமாக இருந்த சோமுவின் பங்கு மிகப்பெரிய பங்கு. இதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்றத மனப்பூர்வமாக நினைத்து இதை இங்கு ஆழமாக பதிவு செய்கிறேன்.
சுரா யூனிவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. நன்றி.